Welcome to my channel. Osho வின் நூலான மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை அந்த நூலில் உள்ள கருத்துக்களை எல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா அலோபதியை பற்றி, ஹோமியோபதி, அக்குபஞ்சர், மனோவசியம் பற்றி சொல்லியிருக்காங்க. பதற்றம், ஆன்மாவை பற்றி, வலி, மரணம், ஆரோக்கியம், நோய், தீய பழக்கம், உணவு முறை, மெடிடேஷனோட இம்பார்ட்டன்ஸ், அதுக்கப்புறம் இருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்ற கருத்து, உடல், உயிர், ஆன்மா இதுக்கு என்ன வித்தியாசம், இதை எப்படி நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விஞ்ஞான முறையில் நமக்கு எந்த மாதிரி ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்களே, அது வந்து நல்லதா அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நோய் அதிகமாகி எங்களுக்கு இந்த மாதிரி சாகிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. மருத்துவமனையில எல்லாம் வலி தாங்க முடியல, நாங்கள் சீக்கிரமே சாகணும், அதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்களே, பர்மிஷன் கொடுக்கலாமா, இது கரெக்டா அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கட்டும். ஒரு நோயை வந்து குணப்படுத்துறதற்கு வெறும் மருந்து மட்டுமே போதுமா, என்ன விதமான மருத்துவம் வந்து அவங்க எடுத்துக்கணும், ஆன்மீகத்தில் தியானம்ங்கிறது இந்த மருத்துவத்தோட கலந்து அது வேலை செஞ்சதுன்னா ஒரு நோய் வந்து சீக்கிரம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படி, அந்த மாதிரி பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க Osho கிட்ட. அவர் அதுக்கெல்லாமே ரொம்ப தெளிவாக வந்து பதில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இந்த நூல். நமக்கு நோய் இருந்தாலும் சரி, நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் சரி, இந்த நூலை வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு நோயோடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மருந்துகள் சாப்பிட்டு ஒரு விரக்தியாக இது சரியாகுமா சரியாகாதா, இது என்ன இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இல்லை தொடர் தலைவலி இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த நூல் வந்து படிக்கணும். இதை படிக்கும்போது உடலை வந்து நம்ம தனியாக பார்க்கணும், உடல் கிடையாது நம்ம அப்படின்றத ரொம்ப தெளிவாக அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த நூலில் என்னென்ன கருத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, உடலில் ஏதாவது ஒரு நோய் இருக்குன்னு வந்து வச்சுக்கோங்களேன், அது எல்லாருக்குமே சீக்கிரமாக தெரிஞ்சிடும். ஆனால் மனதில் ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அது தனக்கு தெரிகிறதுக்கும் நாளாகுது, பிறருக்கு தெரிகிறதுக்கும் அது நாளாகும். ஸோ இந்த மனநோயையும் கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா உடலும் மனமும் ரொம்ப கனெக்டடாக இருக்கும். உடலில் ஏதாவது ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அது மனதிலையும் பாதிக்கும், மனதுக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உடலையும் பாதிக்கும். மனநோய் அப்படின்னு வருது இல்லையா, இது மனிதர்களுக்கு மட்டும்தான் வருது அப்படின்றத சொல்கிறாங்க. எந்த ஒரு விலங்கினமோ ஒரு மனநோயினால் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்றத சொல்கிறாரு. அதே போல் மனிதன் மட்டும்தான் தற்கொலை செய்து கொள்கிறான், விலங்கோ எந்த ஒரு உயிரினமோ தற்கொலை செய்து கொண்டதாக நம்ம வந்து கேள்விப்பட்டதே கிடையாது. ஸோ தற்கொலைக்கும் மனநோய்க்கும் டைரக்டான ஒரு லிங்க் இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. ஒருவருக்கு நோய் வந்து ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மருந்து மூலமாக சரி பண்ண பார்க்குறாங்க. அப்போ மருத்துவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ தலைவலி அப்படின்னா அந்த தலையை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அவங்க அதுக்கான மருந்து கொடுக்குறாங்க. இதுவே தியானத்தின் மூலமாக ஒருத்தர் சிகிச்சை செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா தியானம் எப்படி பார்க்குது மனிதனா, மனிதனையே ஒரு நோயாக பார்க்குது. அவன் முழு அந்த அமைப்பிலையுமே ஒரு குறைபாடு இருக்கதாக தியானம் வந்து பார்க்குது. நம்ம தியானம் செய்யும் போது முழு உடலையுமே அது சரி செய்யுது அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா ஒரு தலைவலியோ வயிற்று வலியோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மூல காரணம் வேற ஒன்றா கூட இருக்கலாம். ஆனால் எந்த விதமான மருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அலோபதி மேக்சிமம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அறிகுறியை குறைப்பதற்கு என்ன வேலையோ அதை தான் அவங்க செய்கிறாங்க. தலைவலி உடனே போயிடணும், ஒரு காய்ச்சல் வருதுன்னா காய்ச்சல் உடனே சரி செஞ்சிடணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்களே தவிர ஏன் இது வந்திருக்கு அப்படின்ற அந்த ரூட் காஸ் பார்க்கறது இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. நம்ம வந்து வேரை முழுவதுமாக எடுக்காமல் ஒரு செடியை வந்து நம்மளால் அழிக்க முடியாது. அந்த வேர்லேருந்து மறுபடியும் புது செடிகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேரை வந்து கண்டுபிடிக்கணும். அது உடலால் கூட இருக்கலாம், மனதால் கூட இருக்கலாம். எந்த இடத்துல குறைபாடு அப்படின்றத பார்த்து சரி செய்யணும் அப்படின்றத சொல்றாரு. அடுத்தது சொல்றாங்க, ஒவ்வொரு தடவை நமக்கு நோய் ஏற்படும் போதும் உடல் வந்து ஒரு அதிர்வை வந்து ஏற்படுது. அந்த அதிர்வுகளை சிற்றலைகளை ஆன்மாவில் உணர முடியும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆன்மா நோய்வாய்ப்பட்டது அப்படின்னா அந்த சிற்றலைகளை உடலை வந்து அடையும் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ நோய் வந்து எதன் மூலமாக நமக்கு ஏற்படுது அப்படின்றத ரொம்ப கவனமாக கவனிக்கணும். Osho அவர்கள் சொல்றாங்க, உடல், மனம், ஆன்மா இது மூன்றுமே வந்து ஒரு அதிர்வுகளை வந்து உணரக்கூடியதாக இருக்கு. இந்த நோய்ங்கிறது இந்த மூணுல எதுல வேணா ஏற்படலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதற்கு ஒரு உதாரணமும் கொடுக்குறாங்க. ஒருத்தங்களுக்கு வந்து மனவசியம் வந்து செய்கிறாங்க. செஞ்சுட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் உள்ளங்கையில் ஒரு நெருப்பு துண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாராம், அந்த ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது கூட அவர் அதை வந்து கையெல்லாம் உதறாராம். ஐயோ எனக்கு வந்து சுடுதே சுடுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். அதற்கப்புறம் அவரை வந்து நினைவு வர வச்சிட்றாங்க. வர வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட உள்ளங்கையில் ஒரு நெருப்பு துண்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு கொப்பளத்தை ஏற்படுத்துமோ அந்த மாதிரி ஒரு கொப்பளம் வந்து ஏற்பட்டிருக்கான். இப்போ இவருக்கு போய் நீங்கள் உடல்ல தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இதுக்கு மருந்து போட ட்ரை பண்ணீங்கன்னா முடியாது, அது ஆறாது அப்படின்றத சொல்கிறாரு. ஏன்னா இது மனதின் மூலமாக அவருக்கு ஏற்பட்டது, அந்த ஆன்மாவின் மூலமாக இவருக்கு ஏற்பட்ட ஒரு நோயின்னு வச்சுக்கோங்களேன். அதை சரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தியானத்தின் மூலமாக தான் சரி பண்ண முடியும் அப்படின்றத சொல்கிறாரு. நிறைய பேருக்கு நோய் ஏற்படுவதற்கான முக்கிய காரணமே வந்து மனமாக தான் இருக்குது. இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு பயம், ஆழ் மனதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், அதன் மூலமாக அவங்க வந்து எப்பயுமே டென்ஷனாக இருக்கக்கூடியதாக இருக்கலாம், இல்லை ஒற்றை தலைவலியாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மலச்சிக்கல் இருக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து மூல காரணம் மனமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் உடலை மட்டும் பார்த்துட்டு மருத்துவம் செஞ்சீங்கன்னா அது பலன் தராது அப்படின்றத சொல்கிறாரு. அதற்கு அடுத்ததாக எல்லாருமே வந்து பயப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மரண பயம். அதற்கு எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. நிறையா வந்து ஒரு பொருள், பணம், உறவுகள் இவங்க எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு போகணுமா, உடல் வந்து எப்படி வலிக்கும், நம்ம எப்படி நம்ம இந்த உடலை விட்டுட்டு நம்ம போக போகிறோம், என்ன விதமான ஒரு நரக வேதனையாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. அது தேவையில்லை அப்படின்றத Osho சொல்கிறாரு. ஒருவர் தனக்குள் இருக்கும் ஒன்று எப்போதும் இறக்காது என்பதை அவர் தன் உள்ளிலிருந்து புரிந்து கொள்ளும் போதுதான் இந்த புரிதல் வந்து மிகவும் உன்னதமானதாக இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. எப்பயுமே நமக்குள்ள அழியாத ஒன்று இருக்கு. நம்ம அடிக்கடி நான் யார் அப்படின்ற கேள்வியை வந்து கேட்கணும். இப்போ நம்ம உடலா, மனமா, என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உடலும் கிடையாது, நம்ம மனமும் கிடையாது. ஏன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளையும் அறியாமல் நம்ம மனம் வந்து ஏதாவது கனவு காணுது, ஏதாவது ஒரு செயல் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து யார் கட்டுப்படுத்துறது? நமக்குள்ளே யாரோ ஒருத்தர் எப்பயுமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். நமக்குள்ளேருந்து ஒரு உள் ஒளி வந்து இருக்குது, ஒரு குரல் வந்து கேட்கும். இதெல்லாம் யார் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. ஸோ ஆன்மா அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அதற்கு என்றைக்குமே அழிவே கிடையாது. மரணம் அப்படின்றது ஒரு சட்டையை வந்து நம்ம கழட்டி போட்டுட்டு இன்னொரு ஒரு சட்டையை வந்து நம்ம போட்டுக்கிறது மாதிரி தான். இப்போ இந்த உடலில் நீங்கள் வந்து இறக்குறீங்க அப்படின்னா ஒரு ஆழ்ந்த தூக்கம் மாதிரி தான் அது உங்களுக்கு. திரும்பியும் இன்னொரு ஒரு இடத்துல வந்து நீங்கள் புதிதாக பிறப்பீங்க, உங்களுக்கு புது உடல் வந்து கிடைக்கும், ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல் இருக்கும், ஒரு நல்ல விதமான ஒரு மனம் இருக்கும். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து பயப்படக்கூடாது, இதை வந்து நீங்கள் ஒரு ஆழ்ந்த தூக்கமாக தான் எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்கிறாரு. இப்படி நம்ம நினைக்கும் போது அந்த முதுமையை வந்து எளிதாக எல்லாருனாலையும் கடந்து போயிட முடியும். எல்லாத்தையும் விட்டுட்டு போக போகிறோமா, இதை என்ன பண்ணுறது அதை என்ன பண்ணுறது அப்படின்லாம் சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது, பயப்பட தேவையில்லை அப்படின்றதையும் சொல்கிறாரு. மேலும் ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்க, இப்போ வெறும் மருத்துவர்கள் மட்டும்தானே மருத்துவமனையில் இருக்காங்க, அப்படி இல்லாமல் உடலை வந்து மருத்துவர்கள் கவனிச்சுக்கணும், மனதை வந்து கவனிக்க மனதுக்கு சிகிச்சை அளிக்கிறதற்கு ஒரு மனோ தத்துவ நிபுணர் வந்து அங்கே இருக்கிறது முக்கியம். ஆன்மாவை பற்றி ஒருவர் வந்து தெரிந்து கொள்றதற்கும் அதில் உள்ள சந்தேகங்களையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதற்கும் யோகாவும் தியானமும் பயின்ற ஒரு ஆசிரியரும் மருத்துவமனையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா இது மூணுமே ஒரே ஒரு கோட்டில் தான் வந்து பயணிக்குது. இதில் ஒன்றில் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த அதிர்வுகள் வந்து சென்றடைந்து உங்கள் உடலையும் உங்கள் மனதையும் ஆன்மாவையுமே அது பாதிக்கும். ஸோ ஒரு மருத்துவமனையில் இந்த 3 பேர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவருக்கு நோய் ஏற்படுது அப்படின்னா இந்த மூணையுமே பார்க்கணும். நமக்கு இதனால ஏற்பட்டிருக்குமா, இல்லை மனதினால ஏற்பட்டிருக்குமா, ஆன்மாவினால ஏற்பட்டிருக்குமா அப்படின்றத பார்க்கணும் அப்படின்றத சொல்கிறாரு. நம்ம வந்து நோய் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஓய்வு அப்படின்றது இந்த உடலுக்கு கொடுக்கணும், மனதிற்கு கொடுக்கணும், ஆன்மாவிற்கும் கொடுக்கணும். ஸோ இந்த ஓய்வு வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம உடல் நல்லா வேலை செய்கிறதற்கு அது உதவியாக இருக்கும். மனம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கும், ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அதை எப்படி சமாளிக்கும் ஆற்றலை வந்து உங்களுக்கு வளர்க்குறதுக்கு இந்த ஓய்வுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் வந்து எப்பயுமே தளர்வாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. நம்ம முறையான வகையில் வந்து ஓய்வு தேவையான அளவு எடுக்கும்போது அது நம்ம கண்களில் வந்து ஒரு ஒளியை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நம்மளோட இருத்தலில் ஒரு புத்துணர்வை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தியானம் என்றால் என்னவென்று உனக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த ஓய்வு வந்து மிக மிக முக்கியம் அப்படின்னு. தியானம் என்ற கோயில் வாயிலின் முதல் படி ஓய்வு தான் அப்படின்னு. இந்த ஓய்வில் அது ஒரு தியானமாக மாறும் அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. இந்த ஓய்வு அப்படின்றது முதல்ல உடலோடு வந்து ஓய்வாக இருக்கணும். அதற்கடுத்தது மனதின் மூலமாக அந்த ஓய்வை வந்து நீங்கள் உணரணும். பிறகு இதயத்தோடும் அந்த ஓய்வு வந்து சாத்தியப்பட ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்ததாக நான்காவது படியாக அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களின் இருத்தலின் உள்ளார்ந்த மையத்திற்கு உங்களால் போக முடியும். அப்படி உடல், மனம், இதயத்திற்கு அப்பாற்பட்டதாக அந்த இருத்தல் அப்படின்ற இடம் வந்து இருக்கும். உங்கள் இருத்தலின் சரியான மையத்தில் அந்த ஓய்வை வந்து நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீங்க. அந்த ஓய்வு வந்து ஒரு சந்தோஷத்தையும் உச்சக்கட்டத்தையும் உங்களுக்கு கொடுக்குது, ஒரு பரவசத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. நீங்கள் முழு பேரின்பத்தோடு உற்சாகத்தோடும் இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு நடனத்தன்மை கொண்டதாக இருக்கும். அப்படின்னால கண்டிப்பா வேலை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஓய்வுங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் சொல்றாங்க, ஓய்வுங்கிறது எப்பயாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. எந்த ஒரு வேலை செய்யும் போதும் ஒரு நிதானத்தோட செய்யணும், ஒரு பரபரப்பு இல்லாம செய்யணும் அப்படின்றத சொல்றாங்க. இதற்கு ஒரு உதாரணமாக புத்தரோட வாழ்க்கையை பத்தி சொல்றாங்க. புத்தர் வந்து எப்பயுமே மெதுவாக நடப்பாராம், ரொம்ப ரொம்ப நிதானமாக நடப்பாராம். அவங்களோட சீடர்களுக்கும் அவங்க எப்பயுமே சொல்லுவாங்களாம், மெதுவாக நடங்க, எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நிதானமாக செய்யுங்க, நீங்க அதை செய்யறீங்க அப்படின்ற அந்த உணர்வோட செய்யுங்க. அப்படி நீங்க உணர்வோட செய்யும்போது உங்களுக்குள்ள இருக்க அந்த இருத்தலை வந்து நீங்க பார்ப்பீங்க. அந்த ஒரு உணர்வு, அந்த விழிப்புணர்வு இருக்கு இல்லையா, அது எப்பயுமே அவேர்னஸோட இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு செயலையும் மெதுவாக செய்யணும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஏன்னா எது செஞ்சாலும் நிதானமாக செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பிழை வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தடவை நீங்கள் அதை செஞ்சால் போதும், இன்னொரு தடவை சரி பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் அவசர அவசரமாக செஞ்சீங்க அப்படின்னா நம்ம கதவு பூட்டினோமா, இல்லை இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிட்டோமா, எல்லா கொஷினையும் நம்ம எழுதிட்டோமா, அந்த மாதிரி நமக்கு ஒரு டவுட் வரும். நீங்கள் நிதானமாகவே செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் முழு இருத்தலுமே அந்த இடத்துல தான் இருக்குது. அதனால கண்டிப்பாக அந்த விழிப்புணர்வு ஏற்படும். நம்ம வந்து கோவத்தில் எதுவும் பேசிட மாட்டோம், உணர்ச்சி வேகத்தில் நம்மளை மீறி வார்த்தைகள் வந்து வெளியில வந்துடாது. ஏன்னா அந்த இருத்தலோடு இருக்கீங்க இல்லையா, அந்த கிடையாது. நம்ம ஒவ்வொரு செயல் செய்யும் போதுமே நம்ம வந்து நிதானமாக செய்கிறோம் அப்படின்னா அந்த விழிப்புணர்வோடவே எப்பயுமே இருப்போம். அதுவே ஒரு மிகப்பெரிய ஓய்வாக இருக்கும். தனியாக ஓய்வு எடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நம்ம ஒவ்வொரு வேலை செய்யும் போது கூட நீங்கள் அதை உணர்ந்து கொண்டே வரலாம் அப்படின்றதையும் சொல்றாங்க. எல்லாவற்றையுமே வந்து மெதுவாக செய்ய பழகணும். பழைய பாணிகளை மாற்றுவதற்கு உங்கள் பழைய பக்கத்திலிருந்து வெளியே வருவதற்காக மெதுவாக செய்யுங்கள் அப்படின்றத சொல்றாரு. ஸோ ஒரு விழிப்புணர்வோடு நம்ம இருக்கும்போது எந்த ஒரு பிழை ஏற்படுறதற்கும் வாய்ப்பில்லை. எப்பயுமே அந்த நிதானத்தை வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டே வாங்க அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. இதுபோல் இந்த நூலில் வந்து இன்னும் பல கருத்துக்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே அடுத்த பதிவில் வந்து நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you, bye.